அனைவருக்கும் வணக்கம். வருகிற சனிக்கிழமை, நான் 2 நாள் தான் இருக்குது. இன்றைக்கி புதன்கிழமை, வியாழன், வெள்ளி. இந்த சனிக்கிழமை பஞ்சமி திதி, அதாவது சைத்திர சுத்த பஞ்சமி, ஒரு மிகவும் மகத்துவமான ஒரு அற்புதமான நாளாக கணக்கிடப்படுகிறது. அன்றைய தினம் லக்ஷ்மி பஞ்சமி என்று போற்றப்படுகிறது. வட இந்தியாவில் இதை மிகவும் அதிகமாக இந்த தினத்தை எதிர்பார்த்து காத்திருப்பார்கள். அன்றைய தினம் பொதுவாக பஞ்சமி திதி ஸ்ரீ வாராகி அம்மனுக்கு உகந்த திதியாக நாம் கருத்தில் கொண்டுள்ளோம். இந்த சோபகிருத வருடத்தின் கடைசி நாள் என்று சொல்லக்கூடிய இந்த சனிக்கிழமை, லக்ஷ்மி என்றாலே சனி பகவானும் அதில் அடக்கம்தான். ஏன்னா சனிக்கிழமையிலும் அன்னைக்கு சனிக்கிழமை மாத்திரம்தான் அரச மரத்தை லக்ஷ்மி வாசம் செய்கிறான். எந்த ஒரு அரசங்குச்சி எடுக்க இருந்தாலும் சனிக்கிழமை அன்றைக்கி புறக்கி எடுக்கணும். அதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் ஹோமம் பண்ணிங்கன்னா நன்றாக இருக்கும். அந்த தினத்தில் அன்றைக்கி காலையில், சனிக்கிழமை காலையில் எந்திரிச்சு, ஏன்னா சனி ஓரைக்கு அப்புறம் வரக்கூடியது குரு ஓரை வரும். 6 to 7, 7 to 8, 6 to 7 நம்ம சனி ஓரை, 7 to 8. அந்த குரு ஹோரையில் மகாலட்சுமிக்கு மிகவும் மகத்துவமான ஒரு வழிபாட்டுக்குண்டான ஒரு நேரம் என்று தான் நாம் சொல்ல வேண்டும். பொருளாதாரம் யாருக்குத்தான் தேவையில்லை, அனைவருக்குமே பணம் தேவைப்படுகிறது. இன்றைய காலகட்டம் அப்படித்தான். 5 முக தீபம் ஏற்றி, அதாவது என்னென்னா ஒரு இலையிலேயோ இல்லை தாமரை தட்டு இருந்தால் அதிலோ பச்சை அரிசி மத்தியில் வைத்து அதில் ஒரு சின்ன வெள்ளி காயினை வச்சுட்டு குத்து விளக்கு, அது வெள்ளியில் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, வெண்கலத்தில் இருந்தாலும் சரி பித்தளையில் இருந்தாலும் சரி, அந்த குத்து விளக்கு அந்த அரிசியின் மேல் அந்த வெள்ளி காயின் மேல் வைத்து விட்டு 5 முக தீபங்கள் ஏற்றி, அதற்கு முன்பு சங்கல்பம் ரீதியாக ஸ்ரீ விநாயகர் பூஜை எல்லாம் நாம் செஞ்சுட்டு, கடந்த வருடம் எப்படி கழிந்ததோ அதை பற்றி கவலையின்றி வரக்கூடிய குரோதி வருடம் செல்வச் செழிப்புடனும் ஆன்மீக நாட்டத்துடனும் சீரிய நெறியுடனும் தர்ம நெறியிலும் நன்றாக நாம் வாழ வேண்டும். அதற்கு நமக்கு தார்மீக அடிப்படையில் பொருளாதார வசதிகளும் தேவை. ஜோதிடர்களுக்கு வாக்குவன்மை மேம்படக்கூடிய ஒரு தன்மை என்று நாம் சொல்ல வேண்டும். அந்த ஸ்ரீ லக்ஷ்மி பூஜைகள் செய்வது மிகவும் ஒரு சாலச் சிறந்தது. 5 வகை தீபங்கள் ஏற்றி அதை சுற்றி வருவதற்கு இடம் நம்ம ரெடி பண்ணிக்கணும். அந்த மாதிரி இடத்துல தான் அந்த அந்த ஸ்தாபிதம் பண்ணணும். ஒரு இடத்த தேர்ந்தெடுத்துட்டு முதல்லையே அந்த இடத்த பசும் சாணிட்டு மொழுகி அதற்கு மேல் ஒரு ஆசன பலகை வைத்து அந்த ஆசன பலகைக்கு மேல் இலையை போட்டு அதில் தான் அரிசி வச்சு வைக்கணும். என்றைக்குமே நாம் உட்காந்துருந்தோம்னா நம்ம காலுக்கு கீழ்ப்பக்கம் வந்து தெய்வம் விளக்கு இருந்துடக்கூடாது, கொஞ்சம் உயரமாக தான் இருக்கணும். அந்த மாதிரி நம்ம அமைச்சுக்கணும். அமைத்து பிரார்த்தனைகள் செய்து நோய் நொடிகளின்றி சீரும் சிறப்போடு வாழ்வதற்கு லக்ஷ்மி அஷ்டகத்தகம் எல்லாரும் லக்ஷ்மி அஷ்டகம் அனைவருக்குமே கிட்டத்தட்ட நம்ம ஜோதிடத்தில் அத்தனை பெண்களுக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், நம்புறேன்னா. எல்லாருமே சரி. நமஸ்தே தூ மகாமாயே ஸ்ரீபீட்டேஸ்வர பூஜிதே சங்கு சக்கர கதாகஸ்தே மஹாலக்ஷ்மி நமோஸ்துதே. நமஸ்தே கிரடாரூடே டோலாசுரை பயங்கரி சர்வ பாபஹரே தேவி மஹாலக்ஷ்மி நமஸ்தே. எப்பேற்பட்ட கொடூரமான பாவங்களை நாம் தெரியாமலோ தெரிந்தோ செய்திருந்தாலும் அந்த பாவங்களிலிருந்து நமக்கு விளக்கு அளிப்பவள் அன்னை லக்ஷ்மி தான். அந்த லக்ஷ்மி தேவியை வணங்கி பூஜைகள் செய்து பாயசம் நெய்வேத்தியம் வைத்து நமது இல்லத்திற்கு அதில் உள்ள சுமங்கலிகளை அழைத்து அவர்களுக்கு சந்தன குங்குமம் எல்லாம் கொடுத்து பூஜைகள்லாம் முடிந்த பிறகு லக்ஷ்மி அஷ்டோத்திரம்லாம் சொல்லி லக்ஷ்மி அஷ்டகம் சொல்லி தெரிந்தவர்களுக்கு லக்ஷ்மி அஷ்டகம் சொல்லி ஒரு 8 முறை பிரதட்சணம் வரலாம். அந்த 5 முக தீபம் எரிந்து கொண்டிருக்கும் பொழுது ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு நமஸ்காரம் பண்ணணும். இப்போ நமஸ்தே தூ மகாமாயே ஸ்ரீபீட்டேஸ்வர பூஜிதே சங்கு சக்கர கதாத்தே மகாலட்சுமி நமஸ்தே. கையில் 2 பூ எடுத்துக்கிட்டு சுற்றணும். அந்த நமஸ்தேன்னு சொல்லும்போது அந்த பூ அந்த அந்த தீபத்தின் பாதத்தில் போட்டு கீழே விழுந்து நமஸ்காரம் செய்யணும். இந்த மாதிரி 8 முறை நமஸ்காரம் செய்வது மிகவும் அற்புதமான நற்பலன்களை கொடுக்கும். தீபாராதனை எல்லாம் முடிஞ்ச பிறகு பக்கத்தில் உள்ள சுமங்கலியை ஏற்கனவே சொல்லிவிட்டு அவர்களை அழைத்து அன்னைக்கு காலையில் அவங்க ஏதாவது வேறு சாப்பிடக்கூடாத விஷயங்கள்லாம் சாப்பிட்ருக்கக்கூடாது, அதை முதல்ல நம்ம கவனிக்கணும். அவங்கள வர வச்சு அவங்களுக்கு உட்கார வச்சு சந்தனம் குங்குமம் எல்லாம் கொடுத்துட்டு முடிஞ்சிச்சுன்னா உங்களால் முடிஞ்சதுன்னா ரவிக்க துணி, இல்லை நல்ல வசதி ஓரளவுக்கு இருக்குன்னா ஒரு புடவை ரவிக்க துணியும் சேர்த்து கூட கொடுக்கலாம். அவர்களுக்கு தாம்பூலம் கொடுத்து பாயாசம் மருந்துவதற்கு கொடுத்து தாம்பூலம் கொடுத்து வயதில் பெரியவராக இருந்தால் அவரிடம் கீழே விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கொண்டால் இந்த குரோதி வருடம் உங்களுக்கு மிகவும் அற்புதமான ஒரு வருடமாக கண்டிப்பாக இருக்கும். நிச்சயமாக இதை அனைத்து பெண்களுமே கடைபிடிக்க வேண்டிய ஒரு உன்னதமான ஒரு பூஜை. விரதமெல்லாம் இதற்கெல்லாம் தேவையில்லை. அன்றைய தினம் காலையில் செய்யுங்கள். ஏன்னா அது மனோதைரியம் எல்லாத்துக்கும் வந்துடும். ஏன்னா நீ மிருகசீரிஷ நட்சத்திரம், செவ்வாயோட நட்சத்திரம், செவ்வாயோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். செவ்வாய் ஆதிக்கம்னாலே தைரியம் செய்யலாம். சனிக்கிழமை சுக்கிரனுக்கும் பிரீதியான நாள். சுக்கிரனுடைய யோகாதிபதியே சனி பகவான் தானே, சுக்கிரனுக்கும் பிரீதியான நாள். மேலும் இந்த பஞ்சபட்ச சாஸ்திரத்தில் வந்து திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி இவர்களுக்கெல்லாம் வந்து இந்த சனிக்கிழமை வந்து அதிகாரபட்சியில் இருக்கும். இந்த நட்சத்திரக்காரங்கள் திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த அதிகாரபட்சி வேற மிகவும் ஒரு அற்புதமான நாள் என்று தான் நாம் இதை சொல்ல வேண்டும். இந்த காலகட்டத்தில் இந்த பூஜையை செய்து அனைவரும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று 16 செல்வங்களும் பெற்று ஆரோக்கியத்தோடும் செல்வச் செழிப்போடும் சீரும் சிறப்போடும் வாழ வேண்டும் என்று நானும் அன்றாடம் தொழுகின்ற எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.